காட்டு சித்தரை காணப்போனார் ஓர் இளைஞர். ஞான வழி தேடி நின்றார். என்னிடம் எல்லாம் இருந்தும் மன நிம்மதி மட்டும் இல்லை குருவே. படுத்தால் தூக்கம் இல்லை, கண்மூடி தியானம் செய்தாலும் மனம் அலைப்பாய்கிறது, நல் வழியை நல்குங்கள். அமர வைத்து அவருக்கு ஒரு கதை ஒன்றை சொன்னாராம் காட்டு சித்தர். அடர்காட்டு பகுதி குடிசை ஒன்றில் மூன்று ஞானிகள் பேசா நிலையில் தியானிக்க முடிவெடுத்து பசி தாகம் உறக்கம் மறந்து ஆழ்நிலை தியானத்தில் கண்களை மூடி லயித்திருந்தார்கள். ஒரு நாள் ஏதோ ஒரு சின்ன சலன சத்தம் வர அவர்களில் ஒருவர் திருவாய் மலர்ந்தார். சற்று நேரத்திற்கு முன்பு ஒரு கருப்பு குதிரை ஓடியது போல தெரிகிறது. இப்படி இவர் பேசி பேசாமையை முறிக்க மற்ற இருவரும் எதுவும் பேசவில்லை. கண்மூடி தியானத்தை தொடர்ந்தார்கள். ஆறு மாதங்கள் கழித்து அடுத்த ஒரு நாள் திருவாய் மலர்ந்தார் இரண்டாம் அவர். அது ஒரு கருப்பு நிற குதிரையாக இருக்க வாய்ப்பில்லை, நீ சொன்னபடி அது வெள்ளை குதிரையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்படி இரண்டாம் அவரும் பேசி பேசாமையை முறிக்க மீதி இருந்த ஒருவர் எதுவும் பேசவில்லை. கண்மூடி தியானத்தை தொடர்ந்தார். அடுத்த ஆறு மாதங்கள் கழித்து அதற்கு அடுத்த ஒரு நாள் திருவாய் மலர்ந்து கோபப்பட்டார் அந்த மீதி இருந்த மூன்றாம் அவர். சும்மா இருக்க மாட்டீங்களா? இப்படி வளவளன்னு பேசிக்கிட்டே இருந்தா என் தியானம் என்ன ஆகுது? வேறு எங்கேயாவது போய் தியானத்தை நான் தொடர்கிறேன். இப்படி கதையை சொல்லிவிட்டு காட்டு சித்தர் சொன்னார், இந்த மூன்று ஞானிகளும் கண்களை மூடி தியானிப்பதற்கு பதில் மனதை மூடி தியானித்திருந்தால் இறைநிலையை அடைந்திருக்கலாமே. பார்க்க வந்த இளைஞரிடம் இப்படி பரிந்துரைத்தார். பொது சேவையிலே ஈடுபடுவதுதான் மன அமைதிக்கான சிறந்த வழி. சுற்றி இருக்கும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றோருக்கும் போய் ஆதரவாய் ஏதாவது உதவிகளை செய். போ. வானிலையை விட அதிவேகமாய் மாறுகிறது மனிதரின் மனநிலை. என் மனதால் அதை எண்ண முடிந்தால், என் இதயத்தால் அதை நம்ப முடிந்தால், என் உளத்தால் அதை உறுதிப்படுத்த முடிந்தால் என்னால் அதை அடைய முடியும். இப்படி சொல்லுகிறார் முகமது அலி. மூளையை நிரப்புவது மட்டுமே கல்வி அல்ல, இதயத்தையும் நிரப்புவதே கல்வி. உன்னிடமுள்ள அரிய பெரிய சொத்து உனது மனம் மட்டுமே. அதை பண்படுத்தி பயிற்றுவித்தால் அளப்பரிய ஆச்சரியங்களை நீ அடையலாம். மனசாட்சி உறங்கும் சமயத்தில் தான் மனக்குரங்கு ஊர்மேய கிளம்பி விடுகிறது. உங்கள் மீது ஒரே எண்ணம் மீண்டும் மீண்டும் மோதி கொள்ளும் போதோ, வெவ்வேறு எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் உராய்ந்து கொள்ளும் போதோ தோன்றுவதுதான் மன அழுத்தம்.
ஆம், மன அழுத்தம் அது கண்ணுக்கு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும் கொடிய நோய். ஆலய தரிசனங்களும் உள் மன கரிசனைகளும் மன அழுத்தங்களை விரட்டியடிக்கும் மகத்தான மன வள தளங்கள், மேலான மேய்ச்சல் நிலங்கள் மறவாதீர்.